பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் cotton வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
ஹலோ, வணக்கம்ப்பா,
ஹலோ, வணக்கம் சார். சார், Galattaல இருந்து பேசுறோம் சார்.
சொல்லுங்க.
சார், roboshankar அவர்கள் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்துக்க முடியுமா சார்?
இல்ல, ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
ஒரு ஒரு நிகழ்ச்சியில விஜய் டிவில ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு என்னுடைய ஆயுளும் ஆயுள்ல பாதி ரோபோ சங்கருக்கு கொடுக்குறேன், அவன் நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
ஆ.
கடவுள் வந்து பாத்தீங்கன்னா என்ன கூட ஏதாவது பண்ணிருக்கலாம், பட் அவனை பண்ணிக்கூடாது. அவன் உண்மையா ரொம்ப நல்லவன், எவ்வளவோ பேருக்கு உதவி பண்ணிருக்கான், அது யாருக்கும் தெரியாது, இன்க்ளூடிங் பாலாஜிக்கே உதவி பண்ணிருக்கான்.
ம்.
பட் ஆனால் ஏன் இது நடந்துச்சு, என்ன நடந்துச்சு ஒண்ணுமே புரியல. அதாவது ஒரு நல்ல கலைஞர், அதாவது அதுதான் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கான், அவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கான். உழைப்பு கொஞ்சம் நஞ்ச உழைப்பு கிடையாது. அவன் நிறைய வாட்டி என்கிட்ட பர்சனலா பேசுவான், கொஞ்சம் நஞ்ச ஓட்டம் கிடையாது மாப்பிள்ள அப்படின்வான்.
ம்.
விடு மாப்பிள்ள, என்னைக்காவது ஒரு நாள் வேற மாதிரி ஆயிடும் லைஃப், விடு மாப்பிள்ள அப்படின்லாம் நாங்க பேசிருக்கிறோம். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ரோபோ இருக்கிற இடம் கலகலன்னு இருக்கும், ஆனா நாளைக்கு அந்த இடம் ஃபுல்லாவே ஆஹ் அழுகியாவும் ஒரு இதா இருக்கும். ஏன்னா முதல் தடவை மத்தவங்களை கலகலப்பா வச்சிருந்தவனுடைய இடத்துல ஒரு சோகமா இருக்க நினைக்கும் போது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு போகவே சங்கடமா இருக்கு. எனக்கு கடவுளுக்கு கண்ணு இல்லைன்னு தான் சொல்லணும், கடவுளுக்கு உண்மையா கண்ணு இல்லை.
சார், அவர் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க.
அவன்
நீங்க அவர் கூட டிராவல் பண்ணும்போது அவர் பட்ட கஷ்டம் ஏதாவது உங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
அவர் அவருடைய லைஃப்ல ஆரம்ப காலத்திலேயே வந்து எவங்க உடம்புல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஒருத்தன் ஃபுல்லா பண்ணி அந்த பெயிண்டை கழுவுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும் சிஸ்டர்.
ம்.
அதனாலதான் ஒரு ரோபோன்னு வாங்குறாரு. அதாவது அவ்வளவு உடம்பு உபாயத்தையும் அவ்வளவு பிரச்சனை. நீங்க நினைச்சு பாருங்க, அந்த பெயிண்டால அவருடைய உடம்பு அப்பயே பாதிக்கப்படுதா என்ன இருக்கு, அதெல்லாம் பொருட்படுத்தல. அப்பயே வந்து பிரியா வந்து கரம் பிடிச்சிருக்காங்க, கரம் பிடிச்சி அவங்களும் ஸ்டேஜ்ல இருந்து அவங்களும் வந்து எல்லாம் பண்ணி படிப்படியா ஓடியாந்து எல்லாம் பண்ணி இன்னைக்கு இந்திரஜான்ற ஒரு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாம் பண்ணி கிராண்டா பண்ணி இன்னைக்கு பாப்பாக்கு குழந்தை பிறந்திருக்கு, இன்னைக்கு தாத்தா ஆயிட்டான். அப்படி இருக்கும்போது அந்த பேரனெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம் தெரியல. இதுவே கடவுளுக்கு பெரிய நன்றி, பேரனை பார்த்துட்டானே,
ஆ. கண்டிப்பா
பேரனை பார்த்துட்டான். எனக்கு கடவுள்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தவனை எல்லாமே தூக்குறிய, நாட்டுல பல திருட்டு வேலை பாக்குறான், அவனெல்லாம் தூக்க மாட்டேன்ற, அப்ப நீ எவ்வளவு பெரிய மோசக்காரனா இருப்ப சொல்லுங்க.
சார்.
ஒரு மதுரை வந்து வந்து இங்க ஸ்டாண்ட் பை ஆகி போராட்டம் நடந்து பஞ்சாயத்து ஆகி இவ்வளவு ஆகி இவ்வளவு தூரம் ஸ்டாண்ட் பண்ணிருக்கான்னா அது வேற யாரும் இல்லைங்க, அவனுடைய உழைப்பு, பிரியாவுடைய சப்போர்ட்,
கண்டிப்பா சார். அவங்க அவங்க குடும்பத்துக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
வேற எதுவுமே இல்லை.
ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, ஆறுதலை தாண்டி இப்ப ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு பில்லர் விழுந்துச்சு,
ம்.
இதுக்கப்புறம் அவங்க எப்படி சர்வே பண்ண போறாங்க எப்படி, இதுதான் நான் நினைக்கிறேன். As a as a human being நான் தான் நினைக்கிறேன். இப்ப என்ன எப்படி சர்வே பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க, எப்படி இதுக்கு இதுக்கப்புறம் இப்ப நாளைக்கு அவ்வளவு கூட்டம் கூட எல்லாம் ஓகே, ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுடைய சர்வே எப்படி இருக்கும் என்ன ஒண்ணுமே புரியல எனக்கு. ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு எனக்கு. நீங்க இந்த இந்திராஜா வந்துட்டு அவங்க ஃபேமிலி, பாப்பா, மாப்பிள்ளை எல்லாமே இருக்காங்க.
ம்.
இப்ப நீங்க பிரியாவுடைய நிலைமை நினைச்சு பாருங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் பெரிய தலைவலிங்க, அதெல்லாம் யாருக்குமே நடக்கூடாது, எதிரி கூட நடக்கூடாதுங்க இதெல்லாம். நான் சமீபத்துல வந்து நேத்திரனுடைய டெத்துல கூட அதான் சொன்னேன். அவ்வளவு ஓடுவான், அவ்வளவு எங்கிட்ட ஷேர் பண்ணுவான், ஆஹ் இந்த மாதிரி மாப்பிள்ளை இதெல்லாம் பண்ணுவான். பட் இன்னைக்கு இன்னைக்கு போய் நான் எத்தனை பேர் வந்து நேத்திரன் ஃபேமிலி எப்படி இருக்குன்னு இந்த டெத்துக்கு வந்து எத்தனை பேர் பாத்துருக்காங்க, அந்த குழந்தைங்க என்ன பண்ணிருக்காங்க எத்தனை பேர் பாத்துருக்காங்க. நீங்க இப்ப கூட போன் பண்ணி கேட்கலாம். நான் போன் பண்ணி கேட்பேன், என்னப்பா நடக்குது, என்னப்பா பண்றீங்க, பாப்பா என்னப்பா பண்றாங்க அப்படின்னு கேட்பேன். காரணம், நமக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு.
ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, நான் ஏன் அப்ப கூட ஒருத்தன் இல்லைன்னா அந்த ஃபேமிலி எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க.
கண்டிப்பா சார்.
தலைவலிங்க அதெல்லாம். எனக்கு பேச கூட வரலைங்க. ஏன்னா ஊரே சிரிக்க வருது இல்லைங்க.
ம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரபு சார் வீட்டுல இருந்து பெரிய கேரியர் ஒண்ணு. அதுக்கப்புறம் நான் பார்த்தது roboshankar தான். பெரிய கேரியரோட வருவான் பிரியா. ப்ரொடக்ஷன்ல அவ்வளவு இருக்கான், நீ சமைச்சு எட்டு வரையா இல்லையா அப்படின்னு எட்டு வரும். அத்தனை பேருக்கு சாப்பாடுங்க roboshankar வீட்டுல இருந்து. நீங்க எதை வேணா மறக்கலாங்க, அவன் செஞ்ச உதவி, அவன் நமக்கு சோத்த போட்டது இதெல்லாம் மறக்கவே கூடாது லைஃப்ல.
கண்டிப்பா சார். ம்.
இது அவங்க ஃபேமிலிக்கு பெரிய இழப்பா இருக்கலாம். எனக்கு ஒரு நல்ல நண்பன், நான் கஷ்டப்படும் போது எனக்கு ஹெல்ப் பண்ணும்,
ம்.
பெரிய இழப்பு தான்.
Okay sir. நன்றி சார். Galatta சார்பா நாங்களும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் சார். நன்றி சார்.
Thanks thanks.
இது ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி டபுள் ப்ரொமோஷன் தான்.
உங்க ஃபேமிலியை பத்தி எப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஒரு ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப க்ளோஸா எப்பவுமே ஒண்ணா நின்று அப்படி ஒரு அந்த பாசமா இருக்கட்டும் எல்லாமே அப்படி இருக்கும். அதே நேரத்துல கலாய்க்கிறதுனால முதல்ல வந்து உங்க குடும்பத்தினரது வந்து பாரபட்சமே பார்க்காம கலாய்ச்சி விட்டுறது அந்த மாதிரி.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்திரஜாவா இருக்கட்டும், மாப்பிள்ளையா இருக்கட்டும், இல்ல அக்காவா இருக்கட்டும், என்ன என்ன சொன்னாங்க?
அது நிறைய கலாயெல்லாம் வாங்கியிருக்கேன்.
ஆ.
ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்தாங்க, அதெல்லாம் பெரிய கூத்துல நடந்துச்சு.
ஆ. ம்.
நம்ம ஹீரோயினோட பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி, நான் பேசிக்கலி ரொம்ப ஆர்த்தடாக்ஸ்டு ஃபேமிலி, உனக்கு தெரியும் இல்லையா?
ஓ, ஆமா, ஆமாண்ணே.
எனக்கு வந்து ஷை டைப்பு, கேர்ள்ஸ்கிட்ட பேசுகிறதுனா அவன் ஃபேஸ் பார்த்து கூட நான் பேச மாட்டேன்.
ஆ. அதனால தான் கண்ணாடி போட்டுக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, பேரனோட அந்த பாண்டிங் எப்படி இருக்கு?
ஐயோ பயங்கரம். அவன் வந்து ஜூனியர் ரோபோவாக தான் வருவான் டெஃபினட்டாக.
ஆ. ஆ.
ஏன்னா கண் இமைக்காமல் வந்து நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அது ஒரு நிறைய நடிகர்கள்ட்ட எல்லாம் கிடையாது. ஒரு லென்த்தியாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கண் இமைக்காமல் பேசணும்னா ரொம்ப கஷ்டம். அதை வந்து அப்படியே இப்போ என் பேரை வந்து பத்து நிமிஷத்துக்கு கண் இமைக்காமல் நம்மளை பார்க்குறான்.
ஆ.
அதனால் கூடிய சீக்கிரம் அவன் வந்து பெரிய திரையில் வந்துடுவான். அவனை வந்துட்டு தம்பி மாதவன் மாதிரி, எங்கள் ஆண்டவர் மாதிரி அப்படி அவனை வேறு மாதிரி, ஏன்னா அவர் தான் பேர் வச்சார் நட்சத்திரன்னு, அதுக்கேற்ற மாதிரி அவனை ஒரு பெரிய ஸ்டார் ஆக்கிடணும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த மாதிரி சின்ன வயசுலேயே சைல்டு ஆர்டிஸ்ட்லேயே கண் இமைக்காமல் ஒரு லென்த்து டயலாக்லாம் கொடுத்து பேச வச்சு அவனை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும்.
அப்படிதான். சோ ஃபர்ஸ்டே முடிவு பண்ணிட்டீங்களா? யா அ குழந்தை வந்து பேர் வைக்க போறது வந்து சார் தான் அப்படின்றது.
அது நான் பிறக்கும்போதே வச்சாச்சு.
ஆ.
நான் பிறக்கும்போதே எனக்கு பேரன்னு ஒருத்தன் பிறந்தால் அது எங்கள் ஆண்டவர் தான் வைக்கணும்னு முடிவு பண்ணதான்.
முடிவு பண்ணிட்டீங்க. முடிவு பண்ணதான்.
அது எழுதி வைக்கப்பட்ட விதி.
ஆ, ஆ.
அதனால் அவருக்கு நான் செல்லப்பிள்ளை சொன்னோடனே கூப்பிட்டு அழகாக பேர் வச்சார்.
சரி. அ.
கல்யாணமும் அவர் தான் ரிசப்ஷன் வந்து கலந்துக்கிட்டார், சிறப்பிச்சார்.
ம்.
அதனால் எது ஒன்றாலும் அவருடைய ஆசீர்வாதம். இந்த படத்துடைய ஃபஸ்ட் லுக்குன்னு பார்த்த உடனே அப்போ திரும்ப ரெக்கவர் ஆகி நல்லா வெயிட் பயங்கரமாக போட்டேன். இப்போ வெயிட் குறைச்சிட்டேன். அப்போ பார்த்துட்டு வெயிட்டு கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு சொன்னார் எங்கள் அண்ணன்ட்ட. அப்போ நீங்கள் சொன்னால் தான் சார் கேட்பேன், நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டேன் அப்படின்னு நானே சொல்கிறேன்ட்டு முதுகில் தட்டி சீக்கிரம் வெயிட்டு குறைங்க அப்படின்னாரு. இப்போ பேர் வைக்க போகும்போதும் அதே மாதிரி தான், வெயிட் இன்னும் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா, சார் நான் குறைச்சிருக்கேன் உங்களுக்கு தெரியாதா சார், நான் வந்து முதல்ல பாடி பில்டர் தான். இல்லை எனக்கு தெரியும், ஒரு ரொம்ப உடனே குறைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக குறைங்க அப்படின்னாரு. நான் சும்மா இருக்காமல் எனக்கெல்லாம் ஒரு மாதம் போதும் சார் அப்படின்றதுக்குள்ள குறைச்சிருவேன் அப்படின்னு உடனே அவர் எப்படி பதில் சொல்லுவார், நான் ஒரு வாரத்தில் குறைப்பேன் தெரியல ம் அப்படின்னு எங்களுக்குள்ளே ஒரு அன்பான அந்த வாக்குவாதம்லாம் அதிகமாக இருக்கும்.
<laughs> ஆ.
ஸோ அந்த மாதிரி
ஸோ சில டெலிவரி வார்ட் வீடியோஸ் இதுல வெளியே வருது, அதெல்லாம் நாங்க சோஷியல் மீடியால இந்திரஜா அவங்களுடைய பேஜை ஷேர் பண்றது அப்படி பார்த்தோம். லைவா இருக்கும்போது அந்த மொமெண்ட்லாம் வந்து எப்படி இருந்தது?
பயங்கர சந்தோஷமான விஷயந்தான்.
அ பயமா இல்லையா? பாப்பா உள்ள போயிட்டு வெளியே வரும்போது?
இல்லை அவளை நினச்சி தான் நாங்கள் பயப்பட்டோம்.
ஆ.
ஏன்னா அவளை வந்து அவளே ஒரு குழந்த மாதிரி தான் அப்படின்றப்ப இது எப்படி என்ன ஏதுன்னு இந்த அஞ்சு நிமிஷம் வந்து டூ மினிட்ஸு.
இன்னொன்னு அந்த அ சிச சிசேரியனா நார்மல் டெலிவரியான்ற அந்த ஒரு இதுக்குள்ளேயே நம்மள வந்து ஒரு ப்ரெஷர் ஒண்ணு இருக்கும்ல.
ஆமாம் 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 சிசரின் தான் சிசரின் தான்.
ஆ சிசேரியன் ஆச்சா நார்மல் டெலிவரி ஆச்சா? ஆ ஓகே. ஸோ அது இன்னும் கொஞ்சம் பயமா இருந்திருக்கும்ல.
ஆமாம், அந்த டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸு ஒரு ஒரு நிமிஷம் அப்படின்லாம் சொல்லி கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தம்பி ஒன்றும் நான் தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் பையன்னு. அது பெட்லாம் கட்டினாங்க.
ம். ம்.
அப்புறம் அதுலேயும் ஜெயிச்சது நம்ம தான்.
அந்த மாதிரி ஒரு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறது அந்த மாதிரி எப்படிப்பட்ட ஃபீலிங்கா இருக்கு?
ஆமாம்மா, போகிற போக்கில் ஜெயிச்சுட்டு போயிடுவேன்.
அப்படி.
சரி, ரைட்டு. ஆனா உங்களை பத்தின சில ரூமர்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு பதில் நீங்களே சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நாங்க வந்து டீமா ஆசைப்படுறோம்.
ஆ
ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், அது வந்து நீங்க உண்மையா இல்லையா, இருக்கலாமா இல்லை கரெக்டாக தான் எழுதியிருக்காங்களா இல்லை என்ன அப்படின்னு சொல்லிடுங்க.
ம்
உங்களுடைய ஒரு நாளோடைய சம்பளம் வந்து கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கும் மேல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
தூக்கத்தில் அது மாதிரி நான் கனவு கண்டிருக்கேன்.
ஆ.
இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்கடா அப்படின்னு போனால் ஐயாயிரரூவா வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணுவேன் ஒருத்தன் அரை மணி நேரம். அந்த மாதிரி கனவு கண்டிருக்கேன்.
ம். அப்ப அது உண்மை கிடையாது.
ஆ கிடையாது.
Pure and pure rumour.
ஆமாம்,
ஓகே.
இல்ல பீக் டைம்ல வாங்கியிருக்கீங்க இல்லையா? ஆ அதான்.
பீக் டைமில் அது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான்.
ஆ
ஜென்ரலாக நம்ம எப்பயுமே வந்து ப்ரொடியூசருக்கு ஏற்ற மாதிரி நம்ம காம்பேக்டாக போகிற ஆள் தான்.
ம்.
இதுதான் வேணும் இப்படித்தான்லாம் கிடையாது. என்ன கொடுக்குறியோ கொடு, நமக்கு தேவை நடிக்கணும், அவ்வளோதான், கேமரா முன்னாடி இருக்கணும் அப்படின்ட்டு போயிடுறது தான்.
ம். இப்போ வந்து உடம்பு சரியில்லாதப்போ சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு, குடிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படின்றது எல்லாம்.
ஆமாம்,
இப்போ அண்ணன் சரியாயிட்டாரு, மறுபடியும் இறங்கிட்டாரு களத்துல அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க.
அதாவது மறுபடியும் இறங்கிட்டாருன்னா அடுத்த ரவுண்டு என்னுடைய வெர்ஷன், என்னுடைய மறுமுகத்துக்கான ஸ்க்ரீனில் அந்த இதில் இறங்கிட்டேன்.
அந்த அந்த ரவுண்ட் ஓகேனே, இந்த ரவுண்டை பத்தி சொல்றாங்களே பொய்.
ஆஹா, அது கூடாது. ஆ
அப்படி அப்படி பரப்புறது வந்து ஒரு அறவே பொய், அது ரூமர் தான்.
போய் அவன் நல்ல போதையில் இருந்திருப்பான்.
சரி, இன்னொரு ஒரு விஷயம், இது வந்து bose Venkat சார் கிட்ட நான் பேசும்போது கேட்டேன் அவங்க கிட்ட, என்ன முந்தி மாதிரி வந்து ரோபோ அண்ணா ஃபேமிலி கூட உங்களை பார்க்க முடியலையே, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க ஒரு ஒரு ஆன்சர் வந்து கொடுத்தாங்க, இந்த மாதிரி டைம் அப்படின்றது ஒண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரி.
ம்
ஸோ அதே கேட்குறேன், உங்களுக்கும் போஸ் வெங்கட்டும் பிரச்சனையா?
அதெல்லாம் இப்போ கூட காலையில் பேசிட்டு தான் வரேன்.
ம்.
அந்த பக்கம் போகும்போது மாமாவை பார்ப்பேன், ரெகுலராக வீட்டுக்கு போவேன். அதெல்லாம் எல்லாமே ரூமர் தான், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எங்களுக்குள்ளே ஆரம்பத்தில் இருந்த பாண்டிங் அப்படியே தான் இருக்குது. அவர் அடுத்தடுத்து டைரக்ஷன்னு நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நம்மளும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கோம். அதனால் இப்போ நம்ம வீட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒய்ஃபும் நடிக்கிறா, பாப்பாவும் அவள் சோசியல் மீடியாவில் பிஸியாக இருக்கா. காலையில் போனால் அவங்க ஒரு பக்கம் கிளம்பிடுவாங்க, இவ ஒரு பக்கம் டப்பிங் போயிடுவான், நான் ஒரு பக்கம் கிளம்பிடுவேன். அதனால் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி வழியா. ஆனால் நான் அந்த வழியாக போகும்போது பார்த்துருவேன், அவர் அந்த வழியாக வரும்போது பார்த்துருவார்.
அண்ணன் bose Venkat சார் என்ன, அப்புறம் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, டைம் அப்படிங்கிறது முந்தி மாதிரி கிடைக்கிறது இல்லை அப்படின்றது ஒண்ணு சொன்னாங்க.
நான் அப்போ வந்து யாரையுமே பார்க்க அலோவ் பண்ணல.
ம்.
நான் வீட்டில் சிக்காக இருந்தப்போ வந்த உடனே ஒப்பாரி வைக்கிறது, நம்மளை பார்த்துட்டு நம்மளை அப்படி வேறு மாதிரி பார்த்துருப்பாங்க அப்படின்ட்டு நம்மளை ஓரளவு அப்படி தெளியும் போது நம்மளை வந்து ஏதாவது சொல்லிவிட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஆஸ்பத்திரிலே நம்ம படுத்திருக்கோம்னா நாளைக்கு உங்களுக்கு டிஸ்சார்ஜ் சார்னு சொல்லிடலாம். நாளைக்கு டிஸ்சார்ஜ்னு எந்திரிக்கும் போது பழைய வீடு இங்கே வராமல் பார்த்துக்கடா, என்னமோ தெரியல வந்துருவியோன்னு பயமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடுவான். நமக்கு நெஞ்சு பகீர் பகீர்னு இப்போ தானடா எந்திரிக்கிறோம்னு. அதனால நான் நிறைய ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸை கூட அவாய்ட் பண்ணிட்டேன் நானே.
ம். ம்.
வேணாம், எதாவது ஃபோனில் பேசுங்க, வந்து பார்த்து ஃபீல் பண்ணி அதை அழுது, நீ ஒரு தடவை அழுதுட்டு போய் நான் ஒரு வாரம் உட்காந்து வீட்டில் எல்லோரும் அழுதா தேவையில்லாத வேலை.
ம்.
அதனால் அப்படி அவாய்ட் பண்ணதானே ஒழிய எல்லாத்தையும் எல்லாரையுமே.
ம்.
மற்றபடி இப்போ எல்லாம் ஜாலியாக ஒன்றா போகிறோம், வெளியே போகிறோம், சுற்றுறோம்.
இப்போ இத்தனை வருஷம் இந்த ஜேர்னில உங்களுக்கு ஒரு ஒரு பாடம் ரொம்ப கடினமான முறையில ஒரு ஹார்ட் வேல நீங்க கத்துக்கிட்ட ஒரு லைஃப் லெசன் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
நான் ஆரம்பத்துலேருந்து எனக்கு ஒவ்வொரு அது ஒவ்வொரு நாளுமே நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நிறைய போகிற இடம் எல்லாத்துலேயுமே அடி வாங்குறது தான்.
நல்லா அடி வாங்கி கத்துக்கிட்டேன்ப்பா அந்த மாதிரி. ம்.
அது மேடையாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், நிறைய வாங்கியாச்சு. அதனால் ஒவ்வொரு நாளும் கேவலப்படுறதோ அசிங்கப்படுறதோ அதெல்லாம் <laughs> அப்படின்ட்டு போக வேண்டியதான்.
ஸோ எந்த கஷ்டம் ரொம்ப கஷ்டம்? ஃபைனான்ஷியலா ஒரு கஷ்டம் வர்றது கஷ்டமா? இல்ல ஹெல்த் ரீதியா வர்றது கஷ்டமா? மென்டலா இருக்கிறது கஷ்டமா? எது ரொம்ப கஷ்டம்? எது நீங்க
எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் எப்படி ஏற்றுக்கிறீங்களோ அதுதான் மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அது எல்லாத்தையுமே ஈஸியாக நினச்சிட்டா ஈஸி தான்.
ம். ஓகே. பட் ஒரு ஒரு பண கஷ்டம்னு வரும்பொழுது அதை எப்படி நீங்க கடந்து வந்தீங்க?
அதனால் அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைப்பா. பணம்ன்றது ஒரு பேப்பர் தான். ரஜினி சார் சொன்ன மாதிரி இப்போது நீ கேட்டில்ல கஷ்ட காலத்தில் என்ன பண்ணுவீங்க உங்களுக்கு எப்படின்னு, அந்த நேரத்தில் ஒருத்தரை சொல்லி ஆகணும்.
ம்.
அந்த நேரத்தில் எனக்கு ஒரு என்னைய ரொம்ப பிடிச்சவர், மிகப்பெரிய உதவியெல்லாம் ஒன்று பண்ணார், நடிகர் தனுஷ். அவர் வந்து மைண்டளவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்து ஃபினான்ஸ் லெவலில் எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணி பண்ணார் அப்போ கோவிட் டயத்தில்.
ஓ! ஓகே.
ஸோ அது எப்போயுமே நான் எல்லா மேடையிலையும் சொல்கிறது தான். அதனால் அவர் அவருக்கு நான் ரொம்ப செல்லப்பிள்ளை.
ம்.
கூடவே சொல்ல, உடம்பு தான் உனக்கு பெருசு, குழந்த மாதிரி அருவம் அப்படின்ட்டு இருப்பார். நாங்கள் எடுத்த ஃபோட்டோ கூட ஒன்று இருக்குது, அதை பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ஆத்மார்த்தமாக பழகக்கூடியவர். ஸோ அவருக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கணும்.
என்ன என்ன கால் பண்ணி முதல்ல சொன்னாரு இந்த மாரி ஒரு செய்தி கேள்விப்பட்டதும்? சார்ட்ட இருந்து கால்.
அந்த சுச்சுவேஷனே ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். அவர் வந்து ஃபாரினில் ஃபாரின் கிளம்புறாரு ஒரு ஆங்கில படத்தில் நடிக்க. செக்இன் ஆகிட்டார். ஏர்போர்ட்லேருந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போக போகிறாரு. இன்னும் பத் அஞ்சு நிமிஷத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆகணும். எனக்கு என்னடா பண்ணுறது, யார்கிட்ட இந்த இடத்துல போய் நிற்கிறது அப்படின்றப்ப சரி இவர்கிட்ட கேட்கலாம், தப்பாக எடுத்துட்டா இருந்தால் கூட பரவாயில்ல, பட் அந்த உரிமை நமக்கு கொடுத்துருக்காருன்ட்டு கேட்டேன். மேனேஜர் வந்து சார் நம்ம ஏர்போர்ட் போயிட்டாரு, என்ன உங்களை செக்இன் ஆகிருப்பாருன்ட்டு நம்பர் கிடைக்கல. அப்புறம் அப்படி இப்படின்னு சுற்றி நம்பர் வாங்குறதுக்குள்ளே ஒரு சீட்லெல்லாம் உட்காந்து சீட் பெல்ட்லாம் போட்டு முடிச்சிட்டாரு. அங்கே அனௌன்ஸ்மெண்ட் அந்த ஃபோன்லேயும் கேட்டுச்சு. ஃபோன் பண்ணேன், சொல்லுங்கள் ரொம்ப என்ன ரொம்ப அப்படின்னாரு. இந்த மாதிரி கிரிட்டிக்கல் சார், ஃபோன் பண்ணிட்டேன் சாரி, ஏதாவது பண்ண முடியுமா, ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு. என்ன ரொம்ப சொல்கிறீங்க, நான் ஏர்போர்ட் உள்ளே இருக்கேன், ஃபோனை வைங்க, பத்து நிமிஷத்தில் பாருங்கள் அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார். பத்தாவது நிமிஷம் நான் என்ன நினச்சேனோ அதை விட பெருசாக ஒன்று பண்ணி ஒரு பெரிய மிகப்பெரிய ரிலீஃப் பண்ணி விட்டார்.
ம்.
அந்த அஞ்சு நிமிஷம் உடனே ஃபோன் அட்டன் பண்ணி பண்ணிட்டார். அது பெரிய விஷயம் அது.
சொல்லும்போதே உங்களுக்கு கண்ணு கலங்குது.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணார்.
ரொம்ப எதிர்பார் எ- எதுவுமே எதிர்பார்க்காம.
நம்ம யார் யாரும் எங்கெங்கேயும் நினச்சிக்கிட்டு இருப்போம். சரி இவர்கிட்ட கேட்டால் தான் தப்பாக எடுத்துருவாரோ. ஏன்னா வந்து நமக்கு சின்ன திரையிலேருந்து பெரிய திரை போகும்போது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி மாறி தான் எனக்கு ஒரு பெரிய லைஃபு. அடுத்து மாறி டூ அடுத்து அவருடைய டைரக்ஷனில் எனக்கு பிடிச்சாலாம் இருக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆத்மார்த்தமாக நான் யாரை நினைக்கிறேனோ அவங்கெல்லாம் என் ஃப்ரேமில் இருக்கணும். என்ன சம்பளம் கேட்பேன் அப்படின்னாரு. சார் இப்படிலாம் பேசுனீங்கன்னா இண்டஸ்ட்ரி விட்டே போயிருவேன், ஃபோனை கட் பண்ணுங்கள், செட்டுக்கு வரேன்ட்டேன். போனேன், பாப்பாண்டியில் நடித்தேன், பயங்கர என்ஜாய் பண்ணார். சார் நடிச்சிட்டு okay sir, bye sir, thank you சார்ன்ட்டு வந்துட்டேன். அந்த மாதிரி அவர் ஹார்ட்டில் இருக்கிற முக்கியமான இடத்துல நம்மளை வச்சுருக்காரு. இவர்கிட்ட கேட்டால் என்ன ஆகுமோ, நம்மளை என்ன நினச்சிருவாரோ அப்படின்லாம் ஒரு கேள்வி இருக்கும்ல. ப பத்தியா பழகணுன்னு இப்படி கேட்டாரே அப்படின்னு. அந்த இடத்துல அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு. அப்போ கேட்ட உடனே பத்தாவது நிமிஷம் அது எதிர்பார்க்கவே முடியாது. அதெல்லாம் உடனே கிளியர் பண்ணி விட்டார். ஸோ அவருக்கு எப்பயுமே நன்றி சொல்லுவேன்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் cotton வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.